கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் 2 தெசலோனிக்கேயர் 3:3. கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்வார். அல்லேலூயா. இங்கே பவுலடியார் தெசலோனிக்கே சபைக்கு எழுதும்போது சொல்றாரு, நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் சொன்னாக்க, கர்த்தரோ உண்மையுள்ளவர், கர்த்தரோ உண்மையுள்ளவர். அவர் செய்கிற காரியங்கள், அவர் நம்ம என்ன பண்றாரா, ஸ்திரப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஸ்திரத்தன்மை அற்றவர்களாய் எங்கே போகிறோம், எங்கே வருகிறோம், என்ன செய்கிறோம் சொல்லி ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு வாழ்க்கை, ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட ஸ்திரத்தன்மையற்ற மக்களை, அவருடைய பிள்ளைகளை என்ன பண்றாரா, ஸ்திரப்படுத்தி. ஆகதான் 1 பேதுருல வாசிக்கிறோம், 1 பேதுரு 5:10 கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை, அதாவது நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. இங்கே பேதுரு அடியார் சொல்றாரு, நம்மளை என்ன செய்யறாரா, சீர்படுத்துறாரு, ஸ்திரப்படுத்துகிறாரு, நம்மை பலப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, நம்மை நிலைநிறுத்துகிறவராயிருக்கிறார். ஆகதான் அங்கே சொல்றாரு, இங்கே கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் நம்மை ஸ்திரப்படுத்தி தீமையின்றி விலக்கி காத்து கொள்ளுவார். பயங்கரமான தீமையான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தீய சக்திகள், தீமையான காரியங்கள் மத்தியிலே நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த தீமையை நின்று நம்ம என்ன பண்ணுவாரா, அந்த விலக்கி, அதாவது கோதுமை விலக்கி அந்த கெட்டியான கோதுமை மணியை களத்தில் சேர்க்கிறாரு, பதிரைய சுட்டெரிக்கிறார் சொல்லி பார்க்கிறோம். விலக்கி பிரிக்கிறார், விலக்கி. ஆகவே அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார் சொல்லி வாசிக்கிறோம். ஆகவே அவரை தொடர்ந்து பின்பற்றுவோம். கடைசி காலத்துல எங்க பார்த்தாலும் எக்ஸாம், புயல், வெள்ளம், அதுல இருந்து நம்மை விலக்கி நம்மை காத்து கொண்டார், தொடர்ந்து காத்து கொள்வார். ஆகவே அவரை சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காய் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீர் உண்மையுள்ளவராக இருக்கிறதுக்காக நன்றி. எங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்துகிறவராக இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. தொடர்ந்து உம்முடைய அடிச்சூட்டில் நடக்குது இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.